காயத்ரி, சந்தைக்கு வந்தாச்சு பாருங்க.
மாமா ஆமாங்க.
இந்த வாரம் ச திங்கக்கிழமை சந்தை.
சந்தை எப்பவுமே காலையில வந்துட்டு இருந்தோம், இன்னைக்கு சாயந்தரம் வந்திருக்கிறோம் பாருங்க.
நீ ஆ சாயந்தரம் வந்திருக்கிறோம். என்னம்மா என்னடா தங்க, இந்த டைம் வாங்குறதெல்லாம் பொருள் விலையோட போன டைம் சொல்லியிருந்தீங்க, விலையோட போ சொல்லுங்க,
விலையோட போடுங்க, பொருள் வாங்குறத பாக்குறோம், விலையெல்லாம் சொல்லாம போடுறீங்க.
காய்கறி ரேட்டெல்லாம் சொல்ல சொன்னாங்க.
ஆமாங்க, வாங்குறத வந்து ம் வாங்க வாங்க.
இந்த டைம் வாங்க, என்னென்ன காய் வாங்குற ரேட் சொல்லிடலாம். சந்தை கடைகளை வந்தாச்சு. இது என்ன என்ட்ரன்ஸ்லேயே இப்படி வச்சுட்டு இருக்கிறாங்க.
சோப்பு செட்டா, சோப்பு சோப்பு பவுட்ரு, கேட் பூனை சோப்பு.
ம் ஆமாம், பூனை சோப்பா?
ஆமா,
ஏ ஆமாம், இதில் பாத்திரம் கழுவுறதா?
ஆ துவைக்கிற சோப்பு, துவைக்கிற சோப்பு, சோப்பு வாங்கிக்கலாம்.
ம் ரைட், வாங்க போகலாம்.
ம் எலுமிச்சம்பழம் பாருங்க எப்படி வச்சுக்கிறாங்க.
ம் எலுமிச்சம்பழம் கூறு கட்டிக்கிறாங்க.
ஆ
ஆங்க, விலாகு யூடியூப் சேனல்.
எட்டி பிடிக்கிறியாமா நீ அப்படியே?
நடா, எங்கே இப்படி நடக்கிற கோணையா? அந்த பக்கம் போறியா?
போலாம். எந்த கை கட்டப்பை வாங்கணுமா?
எந்த பக்கம் போகிற போ.
வாங்க, வாங்கிட்டு தானே வாங்க.
ம் ம் ஆமாம், ஒவ்வொரு காலை கட்டப்பை வாங்குறதே வேலையாக போச்சு.
நாம் இன்னைக்கு அங்கிருந்து வந்ததாச்சு, சந்தைக்கு வரோன்னு வந்துருந்தோம்.
ஆமாம், இங்கே இருக்குது வேறு கட்டப்பை.
பிரிச்சு பிரிச்சு போட்டீங்கன்னா ரெண்டு கிலோ கம்மியா வரும். ஒன்னே ஒன்று கட்டப்பை இருபத்தஞ்சு ரூபா.
ஒன்று இருக்குதா? உள்ளே இருக்குது கட்டப்பை.
உள்ள இருக்குதுங்க.
இருபத்தைந்து ரூபாய். ஆ சரிங்கண்ணா, கண்டிப்பாண்ணா. சரிண்ணா சரிண்ணா. ம் ம் வாங்கியாச்சு, கிளம்பலாமா?
ஆ சேர்ந்து வாங்கிக்கலாம் வாங்க.
சில்லறை வாங்குவோண்ணா. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக வச்சுருக்குறாங்க பாருங்க.
ட்ரெஸ்ஸு சூப்பராக இருக்குது பாருங்க. ஆராதனை சைஸ்.
கிளாத்து நல்லா இருக்குது பாருங்க.
ஆமாம்,
எல்லாம் ஒரு மேட்சிங் மேட்சிங்காக சூப்பராக இருக்குது பாருங்க.
மேட்சிங் மேட்சிங் நல்லா இருக்குது. துணி சூப்பராக இருக்குது.
ம் இது என்னம்மா ஒரு செட்டு எவ்வளோம்மா?
பாருங்க செட் எப்படின்னு.
ஆ நூற்றி இருபதாம்.
எவ்வளோம்மா? நூற்றி இருபது செட்.
நூற்றி இருபதாம், பரவாயில்லையே, நல்லா இருக்கு.
பரவாயில்ல. ஆ நல்லா இருக்குங்க.
ஆமாங்க, ஆமாம், இது பாரு நல்லா இருக்குது.
ஆ கண்ணாடிக்குள்ளே இருக்கிறதுனால விலை.
கிளாத்து அருமையாக இருக்குது. நூற்றி இருபது ரூபாய்க்கு பரவாயில்லைங்கோ.
ஆமாங்க
ஆ பாப்பா இருந்தால் ஒரு ரெண்டு மூணு செட்டு வாங்கிடுவா ஆராதனாவுக்கு.
ஆமாம், ஆராதனைக்கு போடுற கலர் இருக்குது.
சரிங்கண்ணா, வந்து வாங்கிக்கிறேன். அடுத்த வாரம் வந்து வாங்கிக்கிறேன். அங்கே அந்த கூண்டு நேரம் என்னமோ செடி போட்டு வளர்த்துன மாதிரி இருக்குதுண்ணா அடியில்.
ஆ
என்னடா பார்க்கலாம்.
ஆ
காய்கறிகள் கடைகள் இங்கெல்லாம் வந்து கூறு பார்த்தீங்கன்னா கூறு தான் நாங்கள் வாங்க.
தக்காளி
கூறு ஒரு கூறு வந்து பார்த்தீங்கன்னா இருபது ரூபா.
வெண்டைக்காய் வாங்குங்க.
ம் ம் வாங்க.
சின்னதாக பிஞ்சா நல்லா இருக்குது. அதான் சின்ன சின்ன காய் நல்லா இருக்கு.
இங்கே பாருங்க, இப்படி இதுக்கு மேலே ஒரு கடை போடலாம் மாட்டேங்குது. இப்படி ஒரு கடை வச்சுருக்காங்க.
ஏதுங்க
ம் ஆ ஆங்கம்மா.
வீடியோ எடுக்கிறியா?
ம் ஃபேஸ்புக்லேயும் யூடியூப் ரெண்டுலேயுமே ஓட்டுற வேண்டியது. ம்
மிச்சம்
கொத்தவரங்காய்.
கொத்தவரங்காய் இருக்குது.
ம்
அவரைக்காய் வாங்கிக்கோங்க. அது
வேணுன்னா வாங்கிக்கோ.
ஆ
செஞ்சீங்கன்னா ரெண்டாக்களும் செய்யுங்க.
ம் வெண்டைக்காய் ஒரு கூறு, கொத்தவரங்காய் ஒரு கூறு போட்டுருங்க. அப்புறம் அவரைக்காய் ஒரு கூறு, மொத்தம் மூணு கூறு.
மூணு மூணு காய் ஆச்சுங்க.
மூணு கூறு வாங்கிக்கிறோம். மொத்தம் அறுபது ரூபா.
ம் ஆமாங்க. அப்புறம் பச்சை மிளகா எடுத்தோம்ல.
பச்சை மிளகா ஒரு கூறா?
ஆமாங்க.
அது ஒரு இருபதுங்களா? மொத்தம் எண்பது. சரிம்மா. முதல் போனி எண்பது ரூபாய்க்கு வாங்கிக்கிறேன். கட்டப்பை இருபத்தஞ்சி ரூபா, மொத்தம் நூற்றி அஞ்சு ரூபா ஆயிடுச்சு.
இருபத்தஞ்சு ரூபா. ஆமா. அவன் திங்கிறதெல்லாம் எங்க சாப்பிட்றது?
அப்படியே இருபது ரூபா வாங்கி இங்கே இஞ்சிக்கு போகுது.
ஆமா, இங்க மாத்தி இங்க.
ஆ அம்மா இஞ்சி ஒரு கூறு எடுத்துக்கிறோம்.
இந்தாங்கம்மா.
ம் கொடுத்து அம்மா இந்தாங்க இருபது ரூபா. ம் ஓகே போகலாமா?
போலாமா?
மூணு காய் போகுது.
மூணு காய் போதுங்க. அம்மா கீரையெல்லாம் செய்யக்கூடாது மாலை ஓட்டிங்கன்னா.
கீரை செய்யக்கூடாதா?
ஆமா,
சரி ஓகே. இங்கே பாருங்க, அரசாணிக்காயெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்காங்க.
சின்ன சின்ன. ஆமா, பெருசா இருந்தா வாங்க மாட்டாங்க. ஐயோ,
ஆமாம்,
வெங்காயம் பாருங்க, நல்லா பெருசா பார்த்துருக்கலாம்.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் இரும்பு தொழில்.
இது ஒரு பூவு.
பூ வாங்கிக்கிறியா?
ம்
வாங்கிக்கோ.
படி எவ்வளோம்மா?
இங்கே பாருங்க, இரும்பு நிறைய வச்சுருக்கிறாங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
முல்லைப்பூ அறுபதுங்க.
இந்த என்ன பூவு?
கொஞ்சம் எடுத்துருச்சா?
இது என்ன பூவு? இதுங்க தேலியா பூ.
டேலியாவா? ஆ, டேலியா.
மனமெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் அழகாக இருக்குது பார்க்குறக்கு. பிளாஸ்டிக் பூ மாதிரி இருக்கு.
முல்லைப்பூ தான் அறுபதுங்களா படி?
இது வாங்கிக்கோ, மல்லிகைப்பூவே வாங்கிக்கோ.
மல்லிகைப்பூ
மல்லிகைப்பூ எவ்வளோம்மா? வாங்கிக்கலாம் அவன்.
ஆ, படியில கட்டுற மாதிரி வாங்கிக்கிற அறுபது ரூபாய்க்கு.
சரி ஓகே வாங்கிக்கோ.
முல்லைப்பூ
காயத்ரி பூ வாங்கிட்டியா?
மாமா வாங்கிட்டு இருக்கிறேன் மாமா.
சரி ஓகே. ஒரு
அம்மா சாமி போட்டோக்கு வைக்கிற செவ்வந்தி பூ வேணுங்களா
தங்கமயிலே பூ வாங்கிட்டியா?
மாமா? இதா வாங்கிட்டு இருக்கிறேன் மாமா.
ஒரு படி எவ்வளவு?
ஒரு படி இது அறுபது ரூபா மாமா.
சரி போதுமா அறுபது ரூபாய்க்கு?
முல்லைப்பூவு போதும் போதுங்க.
சரி ஓகே.
அப்புறம் சாமிக்கு வாங்கிட்டேன் செவ்வந்தி பூ.
ஆ சாமிக்கும் உனக்கும் வாங்கியாச்சா?
ம்
சூப்பர். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ விதமான கத்திகள் இருக்குது பாருங்க. வித்தியாச வித்தியாசமாக இருக்குது கத்தி. பாருங்க, குன்னத்தூர் சந்தை வந்தீங்கன்னா வாங்க, இந்த கத்தி நிறைய இருக்குது. அப்படி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இங்கேயும் கத்திகள் நிறையா இருக்குது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். கசாப் கத்தி, சூரி கத்தி, அருவா கத்தி, இதெல்லாம் வந்து தேங்காய் வெட்டுற கத்தி.
இழுக்கக்கூடாது.
எத்தனை விதமாக இருக்குது பாருங்க கத்தி. கத்தி கடையே நாலஞ்சு கடை வந்துருச்சு இப்போ.
இங்கே பாருங்க.
ம் ஃப்ரீயாக வாங்கிட்ட பார்த்துக்க ஆள்.
தர தர பூ வேணுமாமா?
இதே முதல்ல கத்தி கடை கம்மியாக இருந்து இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய கடை வந்துருச்சு. இந்த பாட்டி பாருங்க, தேங்காய் வெங்காயம் வாங்கிக்கிறீங்க
என்ன கடை நான்
எவ்வளோம்மா? கிலோ ஐம்பதுங்களா? ம் வெங்காயம் ஆ
கிலோ ஐம்பதுங்களா? இதில் எடுத்துக்கலாமா?
ம் உனக்கு எது எது வேணுமோ வாங்கிக்கோ.
அழுகுன வெங்காயம் வராது இல்லைங்க.
இப்போ காஞ்சி தான் கிடக்குது.
ம்.
ம்
மூணு காய் எடுத்துருக்குறோன்னு.
மூணு காய். பூ எவ்வளோ? ஐம்பது ரூபாய்க்கு வாங்கினியா?
பூ அறுபது ரூபாய்க்கு, அப்புறம் செவந்தி பூ சாமிக்கு முப்பது ரூபாய்க்கு.
இப்போ தொண்ணூறு, நூற்றி அஞ்சு, நூற்றி இருபத்தஞ்சி, நூற்றி முந்நூ இரநூத்தி பதினஞ்சு ரூபாய்க்கு வாங்கியிருப்போம்.
ம். ம். இரநூத்தி பதினஞ்சு ரூபாய் இருக்குது இப்போ.
இப்போ தே வெங்காயம் ஐம்பது, இரநூத்தி அறுபத்தஞ்சு.
ஆமாம். ம்.
கீரை ஏதாவது வாங்குறியா?
கீரை செஞ்சால் நாளைக்கு ஒன்று தான் செஞ்சுக்க முடியும்.
செங்கீரை வாங்கிக்கிறேன், ரொம்ப நாள் ஆச்சு செங்கீரை சாப்பிட்டு.
இதுதான் சொன்னாங்க நீ வேற.
இதுதான் போனாங்க நீ.
ஆமாம்.
ஏ ஆமாம், இது வித்தியாசம் பூவோடு இருக்குது பாரு, தலையே வேற மாதிரி இருக்குது.
ம் ம். நாங்கள் இது ஒரு தடவை ஆற்றுல போய் பறிச்சுமா பொன்னாங்கண்ணிட்டு பசங்க
இங்கே வேறு இதுவும் அப்படித்தான் குழல் மாதிரி இருக்கிறதுனால ஏமாந்து வாங்கிட்டோம். சரி இதை எடுத்து, சரி இதை எடுத்துக்கோ.
கட்டு கட்டு சின்ன கட்டா இருக்கு பாருங்க அங்கிட்டு பெருசு.
ஒரு கட்டு போகுது.
உள்ள வாழைக்காய் மூணு புடி இருக்குதுங்க, இருபது ரூபா.
ஒரு மூணு புடி இருபது ரூபா இருக்குது.
ம்.
மூணு புடியே ஒரு புடியை கட்டிக்கிறாங்க இருபது ரூபாய்க்கு, பரவாயில்ல.
ம் ம்.
வேற வேறு இந்த இங்கே இங்கே ஒரு கீரை இருக்குது, இந்த கீரை வாங்கி, இந்த சிவப்பு அதில் ஒன்று, ம் இதில் ஒன்று கட்டு, ரெண்டு கீரை வாங்கிக்கிறோம், நாற்பது ரூபா.
செங்கீரை, பீட்ரூட் கீரைன்னு சொல்லுவாங்களா அதுதானுங்க. ம். நாற்பது ரூபாய்க்கு.
ம் அப்போ முந்நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபாயா? ம் முந்நூ இரநூ நானூ முந்நூற்றி அஞ்சு ரூபா. புதினா வாங்குறியா?
இல்லை, புடி சின்னதாக இருக்கிற மாதிரி கேட்டேங்க. புதினா தழை சட்னி அரைச்சி ரொம்ப நாள் ஆச்சு.
ம்
புதினா தழை சட்னி.
ஓகே, புதினா வாங்கியாச்சு.
ம்.
ம் மிச்சத்தை வாங்கிக்கோ.
இங்கே இப்போ அறுபது ரூபா.
அக்கா இப்போ இது ரெண்டு கட்டுக்கு நாற்பதாச்சு,
சரி.
அது பத்து ரூபா தானுங்களா? சரி சரி வா போகலாம்.
அது
நான் இருபது ரூபாய்க்கு நினச்சேன்.
பூண்டு வாங்கிட்டாங்க பைக்கில் வச்சு.
இங்கே தே தேங்காய் வாங்குறியா? தேங்காய் அவர் ஐயா அங்கே இருப்பார். சரி இங்கே வாங்கிக்கலாமா?
வாங்கிக்கலாமா?
எவ்வளோங்க? மூணு மூணு நூறு.
இதுங்க எல்லாமே மூணு நூறுங்களா?
சின்ன காயை கொடுங்க எங்களுக்கு. இதில் நாலு காய் நூறா? இந்த கருவாடு வாசம் எப்படி அடிக்குது? ஓ பின்னாடி வச்சுக்கிறாரா கருவாட்டு கடை? நாலு காய் நூறாம எடுத்துக்கிட்டேன். நாலு காய் ரெண்டு நாலு காய் எடுத்துட்டேங்க. சரி புதினா மனமே மனந்தாங்க, சூப்பராக மணக்குது.
புதினா மனமே வேணாம்.
மனமே மனம். புதினா வா வா இதுக்கோசரம் வாங்கி வச்சுக்கலாம் மாட்டேங்குது, மனத்துக்கோசரம் வாங்கிட்டேன். அவ்வளோதாங்க. இங்கே வரும் கருவாட்டு கடை. கொழுமிச்சுங்க அவுத்துட்டு இருக்கிறான், இங்கே வச்சுட்டு இருக்கிறாங்க.
அங்க பொறிச்சிட்டு வந்தா இங்க வச்சு கத்திரிக்காய் தக்காளிக்கு கடந்தோம்னா கத்திரிக்காயும் இப்போ போடுறது
வாங்கிட்டு நாங்கள் பொறிச்சிட்டு வந்துட்டோம். கத்திரிக்காய் கொஞ்சம் வாடின மாதிரி இருக்குது பாரு, நல்லதாக வாங்கிக்கலாம்.
வேற பக்கம் பார்த்து நல்லதா எடுத்துக்கலாம்.
பொரியல் தட்டை.
காய் கீரை எடுத்துக்கோ.
ம் ம் ரொம்ப நாள் ஆச்சு ஆப்பிள் வாங்கி, அதனால் ஆப்பிள் வாங்குறோம்.
இதுல நல்லா இருக்குங்களா? இது எவ்வளோங்க?
இது எவ்வளோண்ணா ஒரு தட்டு?
இது
தட்டு ஒரு தட்டு எடுத்துக்கோ. போதும் எடு.
இது
ஒரு தட்டு நூறுரூவா.
கவரில் போட்டு இருங்கண்ணா.
ஆ அந்த தட்டு அந்த தட்டு.
இதா இதா
ஆ இது எடுத்து, இது இது ரெண்டாவது. ஆ அது இந்த எடுத்துக்கண்ணா. நூறுரூவா ஆப்பிள். ம்
சக்கரவள்ளி கிழங்கு வைங்க.
சக்கரவள்ளி கிழங்கு வாங்குறாங்க. கணக்கு போட்டுக்குங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோக்கு வாங்கிக்கிறோம்ட்டு.
ம் ம்
ஒரு கிலோ வாங்கிக்கிறியா?
இதுதான் பாஞ்சு நாள் ஆனாலும் ஒன்றும் ஆகாது, அப்படியே இருக்குங்களாமா?
சரி சரி எடு. எத்தனை நாள் ஆனாலும் இது ஒன்றும் ஆகாது. அப்படியே எடுத்துட்டோம். ம் காசு கொடுத்துட்டு அறுபது ரூபா.
ம் நூற்றி அறுபது ரூபா.
ம் மொத்தமாக நூற்றி எழுபது ரூபா ஆச்சுங்க இங்கே.